வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
துலாம் ராசியை பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து கடந்த காலங்கள் அஞ்சாம் இடத்துல சனி பகவான், அஞ்சாம் இடத்துல சனி பகவான், அதே நேரத்துல ராகு ஆறாம் இடத்துல, கேது பன்னிரெண்டு, இது ரெண்டு, இது நல்ல விஷயம். பட் எட்டாம் இடத்துல குரு பகவான்.
ஓ.
அப்படி பார்க்கும்போது கடந்த ஏப்ரல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்ல இருந்தே அவங்களுக்கு தடைகள், பிரச்சனைகள், அடுத்த முன்னேற்றம் இல்லாம போகிறது, என்ன பண்றதுன்னு தெரியல, இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழல், உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு இருக்கும், இவங்களுக்கு எதிராக சில சூழ்ச்சிகள் நடக்கும், ஆஹ் அதே நேரத்தில் சின்ன சின்ன விபத்துக்கள் நடக்கும். ஸோ இந்த மாதிரியான சூழல்ல இருப்பாங்க. சரி, இப்போ இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்றது முக்கியம் இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது ஆஹ் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறார் ஏப்ரல் மாதத்துல. ஒன்பதாம் இடத்துல அதாவது வந்து பொதுவாகவே குருவின் சஞ்சாரத்துல ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு நல்ல இடம்னு சொல்லுவோம். அது ரொம்ப சிறப்பானது அப்படின்னா அது ஒன்பது, அடுத்து பதினொன்னு.
ஒன்பது, ஓ
இந்த இடம், இந்த சஞ்சாரம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்ற போது அந்த ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பான பலன்களை தரும். ஒருவருக்கு வந்து ஆஹ் முக்கியமான பாவங்களை பார்க்கறது, அதாவது லக்னத்தையும் பார்க்கறது, ஐந்தாம் பாவத்தையும் பார்க்கறது அப்படின்ற மாதிரி பார்க்கறதுனால அந்த பாவங்கள்ல இருந்து நற்பலன்களை முழுமையாக அனுபவிக்க முடியும்.
ஓ
ஸோ அதனால வந்து இந்த இந்த காலகட்டம் இந்த துளாராசிகளும் ஒரு சிறப்பான காலம். ஏன்னா சனி பகவானும் ஆறாம் வீட்டுக்கு போயிடுறார், ராகு பகவான் ஆறுல இருந்து ஐந்தாம் வீட்டுக்கும், கேது பகவான் வந்து பதினொன்னுக்கு சஞ்சமாகிறார்.
ஓகே.
ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகு மட்டும் ஆஹ் மனக்குழப்பத்தை கொடுக்கும், ஆஹ் குழந்தைகள் உடல்ல பாதிப்பு கொடுக்கும், ஷேர் மார்க்கெட்ல சர்க்கிள்களை சிக்கல்களை கொடுக்கும், பூர்வீக சொத்துல பிரச்சனை கொடுக்கும். அது மட்டும்தான் நெகட்டிவ் உங்களுக்கு. ஆறாம் இடத்துல சனி பகவான் போறது எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி. எதிரிகளால் எதிரிகள் இருந்தாலும் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல், வழக்கு விஷயங்கள், அதான் எதிரி இருந்தா தானே வெல்ல முடியும்.
ஓ வெல்லம்
அப்போ சனி ஆறுல இருந்தா எதிரி இருப்பான்னு அர்த்தம். அவனை வெல்லக்கூடிய ஆளுமையும் வெற்றி அந்த திறத்தையும் கொடுத்துரும்.
கொடுத்துரும்.
ஸோ அதனால வழக்கு விஷயங்கள்ல வெற்றி ஏற்படும். ஆஹ் பொருளாதாரத்துல நல்ல மேம்பாடு, நம்ம எந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஏற்கனவே வந்து ஜெயலலிதா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்லுவாங்க என்னை சுற்றி எதிரிகளே இல்லாத நிலை, கண்ணு கெட்டது அப்படின்ற ஒரு கமெண்ட்.
ஓ கண்ணு கெட்டிய தூரம் வரை எது
அந்த நிலை வந்து துளாராசி.
சுதாரம்.
ஏன்னா சனி ஆறுல வந்தாலோ, கேது ஆறுல வந்தாலோ, ராகு ஆறுல வந்தாலோ அவங்களுக்கு எதிரிகள் இருந்தா எதிரிகள் ஒழிஞ்சாங்கன்னா
ஓ
ஓகேங்களா. அப்படின்ற பட்சத்துல ஆறாம் இடத்துல சனி பகவான் வர்றது அந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியது. எல்லா வகையிலுமே முன்னேற்றம், முக்கியமா பிரபலம் அடையக்கூடிய தன்மை, அரசால அனுகூலம், ஓகேங்களா, முக்கிய பிரமுகர்களுடைய நட்பு, இது எல்லாத்தையும் சனி பகவான் கொடுத்துருவார்.
ம்
ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இது வரைக்கும் வாழ்க்கையில என்ன தடைகள் பிரச்சனையோ அது எல்லாத்தையும் உடைச்சு வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுத்துருவார்.
ஓ ஓகே.
எல்லாமே தேடி வரும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும்.
ம்
ஓகேங்களா. தெய்வ அனுகூலம், அதாவது வந்து ஒரு கோயில்ல போயிட்டு லைன் நிக்கிறாருன்னு வச்சு இவர் மட்டும் தனியா உள்ள கூப்பிட்டு போவாங்க.
ஓ
ஏன் கூப்பிட்டு போனாங்க? ஏதோ ஒரு காரணம்.
ஓகே.
அங்க நடக்கும். ஓகேங்களா? அதாவது கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது அப்படின்னு இல்லையா, அது இந்த துளாராசிக்காரர்களுக்கு பண்ணணும்.
குறுக்கா சொன்னது ராசிகள்லயே இப்ப துலா ராசிக்கு அதிகமா சொல்றீங்க.
ஆமா ஆமா, துளாராசி நீங்க மே ரிஷபமும் சரி துலாமும் சரி அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொறுத்த வரைக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவங்க.
ஸோ அதே மாதிரி ஆஹ் பதினொன்னாம் வீட்டுல கேது இருக்கிறது நினைச்ச காரியத்தெல்லாம் வெற்றி கொடுக்கும், எடுக்கும் முயற்சிகள் எல்லாத்தையும் வெற்றி கொடுக்கும், நீண்ட நாள் ஆசைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றிடும், பொருளாதாரத்துல மேம்பாட்டை கொடுக்கும்.
ஓ. ம். ம்.
அப்படின்றதுனால இந்த துலா ராசிக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். அவங்க சுய ஜாதகப்படி சாதகமான நிலை இருந்தா உச்சத்தை தொடும், உச்சத்தை கொடுத்து விடும்.
இன்னும் உச்சத்துக்கே போயிடும். ஓகே.
ஓகேங்களா? சுய ஜாதகப்படி சாதகம் இல்லாத நிலை அதை தா அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும்.
ஆற்றல்
சுய ஜாதகத்துல வந்து அவங்களுக்கு தசா புத்தி ஆறு எட்டு பன்னெண்டாம் தேதி தசா புத்தி போகுது அப்படின்ற பட்சத்துல அந்த ஓகே இவ்வளவு நாள் கஷ்டத்துல இருந்தாலும் இந்த காலகட்டம் அவங்களுக்கு அது வந்து ஒரு ஒரு மாற்றத்தை கொடுத்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமா, அதை சமாளிக்கக்கூடிய திறனை கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும்.
ம். கலக்கு.
அதனால வந்து துளாராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் நீங்க புதுசா எதனா தொழில் தொடங்குறீங்களா பண்ணுங்க, புதிய விஷயங்கள் ஏதாவது புதிய வேலைக்கு முயற்சி பண்றீங்களா பண்ணுங்க. சில பேர் ஆன்சைட் போறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க நிறைய.
ம்.
ஏன்னா நமக்கு ஐடில வர்றவங்க எல்லாமே அதான் கேட்கறாங்க, சார் எப்ப எனக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி.
ம்.
ஸோ அந்த மாதிரி முயற்சி பண்றீங்களா பண்ணுங்க.
கிடைக்கும். ம்.
ஓகேங்களா? குழந்தை பாக்கியம் இல்லையா, குழந்தை பாக்கியத்துக்கு மர மர மெடிக்கல் மூலியமா தான் முயற்சி பண்ணணும்னு இருக்கிறீங்களா, ஆஹ் ஆஹ் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணலாம்.
நினைச்சீங்கன்னா ஐவிஎஃப்ல கூட ம்.
ஓகேங்களா? நீங்க இந்த காலகட்டம் நீங்க பண்ற விஷயங்கள் உங்களுக்கு பெரிய வெற்றி தரும்.
இவங்களுக்கு நல்லா இருந்தா கூட இவங்க எந்த மாதிரியான கோயில்கள் பரிகாரம்?
இவங்களுக்கு வந்து ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதர் வழிபாடு, இந்த ஸ்ரீரங்க ரங்கநாதர் வழிபட்டாவே போதும்.
ம்.
வெள்ளிக்கிழமையில போயிட்டு வழிபடணும். முடிஞ்சா தயிர் சாதம், ஆஹ் பால் சாதம், இந்த விஷயங்கள் வந்து அன்னதானம் பண்றது ரொம்ப விசேஷம். பட்டு சாத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
கண்டிப்பா. துளாராசி நேயர்கள் நீங்க சொன்னதுக்கு வந்து ரொம்பவே மகிழ்ச்சி அடைவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்கீங்க.
அதனால அவங்களே சொல்லுவாங்க, அந்த வருஷம் அனுபவிச்சுட்டு அவங்க சொல்லுவாங்க.
வந்து கண்டிப்பா சொல்லுவாங்க.
ஆமா.
அதே போல அடுத்ததா விருச்சக ராசி நேயர்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும்னு அவங்களோட எதிர்பார்க்கறாங்க. எப்படி சார் இருக்கு விருச்சகத்துக்கு?
நம்ம விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி, ஆஹ் அதே நேரத்துல ராகு பகவான் வந்து ஐந்துல, கேது பகவான் வந்து ஆஹ் பதினொன்னுல. ஸோ ராகு பகவான் பதினொன்னுல இருக்கிற கேது பகவான் நன்மை தான். ராகு பகவான் வந்து சின்ன சின்ன தடங்கள், பிரச்சனை, மனக்குழப்பத்தை, குழந்தைகள் பிரச்சனை அந்த மாதிரி கொடுத்துருப்பார். பட் எது இருந்தாலும் இந்த அர்த்தாஷ்டம சனியே இருந்தாலும் ஏழாம் இடத்துல குரு பகவான் செஞ்சார் ஒரு போன ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அதிக கடினமான சூழல் இருந்தாலும் ஏப்ரல் மாதத்திலிருந்து ஓரளவுக்கு அவங்க நற்பலன்களை அனுபவிச்சிருப்பாங்க. ஏன்னா குரு பகவான் வந்து அவங்க ராசியவே பாக்குறாரு, ஏழாம் இடத்துல சமசப்தமும் பாக்குறாரு. அப்படின்ற பட்சத்துல அவங்க வந்து ஓரளவுக்கு நற்பலன்கள், உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு இருந்தா அது சரியாகிறது, பொருளாதார சிக்கல்கள் சரியாகிறது, கணவன் மனைக்குள்ள ஒரு அந்யோன்யம், ஆஹ் வியாபாரத்துல நல்ல வெற்றி, ஓகேங்களா? எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள்லாம் கடந்த ஒரு ஏப்ரல் மாதத்துல இருந்து நடந்திருக்கும். சரி, இந்த வருடம் அவங்களுக்கு எப்படி இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆஹ் அர்த்தாஷ்டம சனி மார்ச் மாசம் விலகுது.
ம்.
அர்த்தாஷ்டம சனி விலகி ஆஹ் ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் போறார். அர்த்தாஷ்டம சனி விலகிறதே தடைகள் பிரச்சனைகள் இருந்து அவங்க வெளியே வந்துருவாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஏதேனும் ஒரு சிக்கல்ல வந்து மாட்டிக்கிட்டு இருக்கு, அந்த விஷயங்கள்லாம் சரியாகும். உங்களுக்கு எதிரான சூழ்நிலைகள்லாம் மாறக்கூடிய நிலை ஏற்படும். குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள், சொத்துல இருக்கிற பிரச்சனைகள், தாய் உடல்நிலையில இருந்த பாதிப்புகள், வீடு வாகனம் சொத்து தொடர்பா இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய நிலை இருக்கு. இருந்தாலும் மன குழப்பம் அதிகரிக்கும்.
ஓ.
எந்த முடிவு எடுக்க முடியாத சூழல், இது சரியா இது தப்பா அப்படின்னு அலைபாயும் நிலை, குழந்தைகள் உடல்நிலை பாதிப்பு, குழந்தைகளோட கருத்து வேறுபாடுகள்.
ஓகே.
சின்ன குழந்தைங்கன்னா இப்போ அவங்க உடல்நிலை பாதிப்பு, பெரியவங்கன்னா குழந்தைகளோட கருத்து வேறுபாடுகள்.
ம்.
ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க வாய்ப்பு. பூர்வீக சொத்து இருந்தா அதுல பிரச்சனை வரும். காதல் முயற்சிகள் பண்ணா அதுல பிரச்சனைகள் வரும்.
ம்.
இந்த காலத்துல அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம். ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கும் கொஞ்சம் சறுக்கல்கள் வரக்கூடிய காலகட்டம்.
ஓ.
அதாவது இப்போ இன்ட்ராடே எல்லாம் பண்றாங்க.
ஆமா.
இந்த காலகட்டத்துல அவங்க எத்தனை என்னதான் பண்ணாலும் ஆஹ் அதுல வந்து பிரச்சனைகள் வரும். எவ்வளவு பெரிய அறிவாளியா பெரிய ஜீனியஸா கூட இருக்கட்டும், இதுல பிரச்சனைகள் வரும்.
ஓ.
ஸோ அந்த மாதிரியான விஷயத்துல கொஞ்சம் அவங்க இந்த காலகட்டத்துல கவனமா இருந்துக்கிறது நல்லது.
கவனமா இருங்க.
மற்றபடி அவங்களுக்கு அஷ்டாஷ்டம சனி விலகிறது மிகப்பெரிய நன்மை தான்.
நன்மைதான்.
ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல முதல் நான்கு மாதம் குரு பகவான் வந்து ஏழாம் வீட்டுல சாதகமா இருக்கார். ஆனா ஏப்ரல் மாதத்துல இருந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து எட்டாம் இடத்துல அஷ்டம குருவா சஞ்சரிக்கிறார். அந்த அஷ்டம குரு வந்து அந்த அளவுக்கு சாதகம் இல்லாத நிலை. அது வந்து பொருளாதார நிலையில வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு கொடுக்கும், ஆஹ் பணம் முடக்கத்தை கொடுக்கும். பணம் இருந்தா அதை யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு நிலைமையில வர வேண்டிய பணம் வராம போறது, இந்த மாதிரியான சிக்கல்களை எல்லாம் ஏற்படுத்தும். ஆஹ் இருந்தாலும் திடீரா திடீரென பணம் வரக்கூடிய சூழல் ஏற்படுத்தும். ஆஹ் உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு கொடுக்கும். ஆஹ் குடும்பம் நண்பர்களால் சிக்கல்களை ஏற்படுத்தும். அவங்களோட சின்ன சின்ன சச்ச சண்டை சச்சரவுகள் வர்றது, ஆஹ் சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படும், இந்த மாதிரியான சூழல்கள் ஏற்படுத்தும். இருந்தாலும் ஆஹ் அர்த்தாஷ்டம சனி விலகிற விஷயங்கள் வந்து ஆஹ் அவங்களுக்கு ஒரு ஆஹ் என்ன சொல்றது, ஒரு விடிவு காலம்.
விலகிறது
அதாவது வந்து சிறையில் இருந்தவன் விடுதலை ஆனான், ஆஹ் அந்த இதுதான்.
அந்த ஒரு இது.
அதாவது வந்து நீ வெளியில வந்த பின்னாடி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், ஓகேவா?
ஆமா. ஆனா ரிலீஸ் ஆயிடுறீங்க,
ரிலீஸ் ஆயிட்டோம் இல்லையா அப்படின்ற பட்சத்துல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தா, ஆமா ஆமா அர்த்தாஷ்டம சனி விலகிறது நல்ல விஷயம்தான்.
ஒரு ஒரு ஆசுவாசப்பட்டுக்கிற ஒரு காலம்.
அதே மாதிரி நான்காம் இடத்துல திரும்ப ராகு பகவான் வந்துடுறாரு. பத்தாம் இடத்துல கேது, பத்தாம் இடத்துல கேது தொழில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆஹ் யாரையும் அலுவலகத்துல யாரையும் பகைச்சு பண்ணா உயரதிகாரிகள் சக ஊழியர்கள் அனுசரிச்சு போகணும். உங்களுக்கு என்ன பணி இருக்குதோ அதை பத்தி சில நேரத்துல உங்களுக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத வேலைகள் செய்ய சொல்லலாம். சில நேரத்துல இடம் மாற்றங்கள் ஏற்படலாம், பயணங்கள் ஏற்படலாம். அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
மத்தபடி நீங்க இருந்தாலும் ஒரு ஒரு தெளிவு இருக்கும் வாழ்க்கையில வந்து ஒரு எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும், அதெல்லாம் இருக்கும்.
ம்.
இந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னா ஆஹ் தர்மபுரி பக்கத்துல அதியமான் கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு.
ம். ஓகே. அதிகமா.
ஆஹ் அதியமான் கோட்டை, அங்க வந்து சொர்ண கர்ஷண பைரவர், அதாவது காலபைரவர் சந்நிதி இருக்கு.
ஓகே.
அங்க வந்து தேய்பிறை அஷ்டமி வந்து விசேஷம். அந்த தேய்பிறை அஷ்டமியில போயிட்டு அங்க வழிபடுறது ரொம்ப சிறப்பான விஷயம்.
ஓகே.
அது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்களை இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். தேய்பிறையில போக முடியாதவங்க ஒரு செவ்வாய்க்கிழமையில போயிட்டு வழிபடுறது சிறப்பு.
சிறப்பு. கண்டிப்பா விருச்சிக ராசி நேயர்களுக்கும் நல்ல ஒரு தகவலை தான் சொல்லியிருக்கீங்க. இந்த பரிகாரம் கண்டிப்பா உங்களுக்கு பலனுள்ளதா பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன்.